ඇමරිකාවේ රොබර්ට් ප්‍රිවෝස්ට් නව පොප්තුමා ලෙස තේරීපත් වෙති என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். புதிய பாப்பரசராக ராபர்ட் பிரிவோஸ்ட் தெரிவு செய்யப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. புதிய போப்பாண்டவராக அமெரிக்கரான ராபர்ட் பிரிவோஸ்ட் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என வத்திக்கான் அறிவித்திருக்கிறது. உலகளவில் கவனத்தை ஈர்த்திருக்கின்ற புதிய போப்பை தேர்ந்தெடுப்பதற்கான ரகசிய வாக்கெடுப்பு நேற்று முடிவடைந்ததுடன் வத்திக்கானின் சிஸ்டைன் தேவாலயத்தில் புகைப்போக்கியிலிருந்து வெள்ளை புகை வெளியானது. வெளியான வெள்ளை புகை சமிஞ்ஞையின்படி கர்தினால்கள் போப் பிரான்சிஸுக்கு பிறகு ஒரு வாரிசை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்பது உறுதியானது. இதன்படி புதிய போப் அமெரிக்கராக ராபர்ட் பிரிவோஸ்ட் தெரிவு செய்யப்பட்டிருப்பதான செய்தியாகவே அது முன்னிலைப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். வத்திக்கான் இதனை உத்தியோகபூர்வமாக நேற்று தினம் அறிவித்திருக்கிறது. இவர் வரலாற்றிலேயே முதல் முறையாக தெரிவு செய்யப்பட்ட முதல் அமெரிக்க போப்பாண்டவர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து புதிய போப்பாண்டவர் செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தை நோக்கி மாடியில் தோன்றியிருந்தார். முன்னதாக புதிய போப் சிஸ்டைன் தேவாலயத்திற்கு அடுத்துள்ள ஒரு சிறிய அறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு வெள்ளை போப்பாண்டவர் அங்கிகள் அணிவிக்கப்பட்டார். எழுபது எழுபது நாடுகளிலிருந்து வந்த நூற்றி முப்பத்து மூன்று கர்தினால்கள் புதிய போப்பாண்டவரை தெரிவு செய்தமைக்காக ரகசிய வாக்கெடுப்பில் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்பதான விடயம் பிரதானமான செய்திகளாக இன்றைய தினம் இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மிக முக்கியமான எதிர்பார்ப்பு நிறைந்த ஒரு செய்தியாக இருந்தது. எனவே அந்த செய்தி இன்றைய தினம் பத்திரிகைகளில் முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாக வெளியாக இருக்கிறது.